ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to business Tamizha channel. நம்ம சேனலில் தொடர்ந்து வணிகம் மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். எல்லோரும் businesstamila சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸில் ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் ரெகுலராக உங்களுக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு அரசோட வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசோட வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி பார்க்குறதுக்கு coimbatore.nic.in என்ற வெப்சைட்டில் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். coimbatore.nic.in என்ற வெப்சைட்டில் என்டர் பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நோட்டீசஸ்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதில் ரெக்ரூட்மெண்ட் இருக்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே தான் தமிழ்நாடு வேலைவாய்ப்பு செய்தி வந்திருக்கு. கோயம்புத்தூர் மாவட்ட நல்வாழ்வு சங்கத்தில் காலியாக உள்ள பணிகளுக்கு வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆயுஷ் டாக்டர் வந்து சித்தா 2 காலி பணியிடம் இருக்குது. டிஸ்பென்சர் சித்தாவுக்கு வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து சித்தா, அதுக்கு வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து யுனானி, அதில் வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. டிஸ்பென்சர் யுனானி, இதுக்கும் வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. அதே மாதிரி மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து 9 காலி பணியிடம் இருக்குது. தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட் வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜருக்கு வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டேட்டா அசிஸ்டண்ட், இதுக்கும் வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. லேப் டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. எம்எல்ஹெச்பி இந்த போஸ்டிங் வந்து 6 காலி பணியிடம் இருக்குது. பிசியோதெரபிஸ்ட் வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து 6 காலி பணியிடம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர், இதுக்கு வந்து 11 காலி பணியிடம் இருக்குது. ஸ்டாஃப் நர்ஸ் வந்து 6 போஸ்டிங் வேக்கன்சி இருக்குது. டென்டல் சர்ஜன் 2 போஸ்டிங் வேகன்சிஸ் இருக்குது. டென்டல் அசிஸ்டண்ட் வந்து 3 காலி பணியிடம் இருக்குது. ஆடியோலாஜிஸ்ட் வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. எல்லா வேலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சம்பளம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கல்வி தகுதி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அப்ளிகேஷன்லேயே நோட்டிஃபிகேஷன்லேயும் கிளியராக போட்டிருக்காங்க. தகுதியானவங்க பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா 20/3/2024 ஈவினிங்குள்ளே அனுப்பணும். ஃபில் பண்ண அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையும் அனுப்புறதுக்கு உண்டான அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா Member Secretary, Deputy Director Health Services, District Health Society, Office of Deputy Director Health Services, Race Course Road, Coimbatore என்ற அட்ரஸ்க்கு வந்து அனுப்பி வைங்க. தகுதியானவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. பார்த்து ஃபில் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான வீடியோவில் விரைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.